அனைவருக்கும் வணக்கம். நமது திருக்கோயில்கள் குரல் சார்பாக இன்றைக்கி நம்ம இப்போ என்ன பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச். இன்றைக்கி காலைல பார்த்தீங்கன்னா மெரினா பீச் வந்து நான் பல வருஷம் கழித்து மெரினா பீச்சுக்கு கடற்கரை, ஓகேங்களா, கடற்கரை தண்ணி இருக்கிற பகுதிக்கு நான் வந்திருந்தேன். பல வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து மெரினா பீச்சுக்கு வந்திருக்கேன். கடற்கரை ஓரம் நான் வந்ததில்லை. இன்றைக்கி வந்து பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சி ஊட்டும் தகவலாக இருக்குது. அதை தான் இன்றைக்கி பரிமாறிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள், தை திருநாள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்து கொண்டு, அனைவரும் ஒற்றுமையுடன், சகோதரத்துவத்துடன், சந்தோஷத்துடன், குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் அனைவரும் பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். அதே சமயம் பொங்கல் திருநாளில் இந்த முறை அதிக விடுமுறை கிடைத்துள்ளது. அனைவரும் அதிகமான சுற்றுலாத்தலங்களுக்கு செல்வது வழக்கமாக இருக்கும். அதே சமயத்தில் பாதுகாப்பாக சுற்றுலாத்தலங்களில் நமது பொழுதை போக்க வேண்டும். ஏனென்றால் வருடத்திற்கு ஒரு முறை பொங்கல் வருதான் போகிறது. ஆனால் அதை கொண்டாடுவதற்கு நாம் இருக்க வேண்டும். அதற்கு போகும் இடத்திலெல்லாம் பாதுகாப்புடன் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். அந்த வகையில் மெரினா பீச் பார்த்திங்கன்னா நான் பல வருடம் கழித்து பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அன்றைக்கெல்லாம் வந்து மெரினா பீச் வந்து நம்ம மெரினா பீச்சோட ஸ்டார்டிங்லேருந்து நடந்து வந்தால் கடற்கரை வந்து கடல் தண்ணி வந்து சமமாக இருக்கும். உள்ளே போனால் சமமாக குளித்து தண்ணியில் காலை வைக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. கிட்டத்தட்ட அங்கேருந்து நடந்து வரும்போது கடலில் தண்ணியில் காலை வைக்கணும்னா ஒரு 2 அடி பள்ளத்தில் இறங்குற மாதிரி இருக்குது. அப்போ அந்தளவுக்கு மண் அரிப்பு ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா? அதை வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ எந்தளவுக்கு கடல் வந்திருக்கு. ஏன்னா எல்லாருமே பழைய நிலமையிலேயே நினச்சிட்டு இருப்பாங்களா, இங்கே பள்ளம் இருக்காது, இங்கே ஆழம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து நம்ம உஷாராக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் வந்து ரொம்ப இப்போது நம்ம கடற்கரை எல்லையிலேருந்து நடந்து வரும்போது தண்ணியில் காலை வைக்கிறதுக்கு 2 அடி நம்ம கீழே இறங்கி தான் தண்ணியில் காலை வைக்கிற மாதிரி இன்றைக்கி கடற்கரை வந்து மண்ணரிப்பு இருக்குது, ஏற்பட்டிருக்கு. இது நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், அதை வந்து பரிமாறிக்கிறேன். அதனால் வந்து அனைவரும் வரவங்க யாருன்னா பொங்கலுக்கு வந்து பல பாதுகாப்பு ஏற்பாடு வந்து அரசாங்கமும் காவல்துறை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. கடலில் வந்து குளிக்காத அளவுக்கு இங்கே பார்த்திங்கன்னா கட்டையாலான வேலிகள் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல லாங்கில் தெரியும். ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அது தெரியுது பாருங்களா. அப்படி இருக்கும்போது பட் நம்மளும் வந்து பாதுகாப்பாக வந்து போலீஸுக்கும் ஒத்துழைப்பு தரணும். பசங்கள்லாம் தனியாக விடாதீங்க அவங்க போய் குளிக்கும் போது. ஏன்னா இப்போது காணும் பொங்கலுக்கு மேக்ஸிமம் போலீஸ் போடுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ யாருன்னா பீச்சுக்கு வந்தாலும் சேஃப்டியாக குளிக்கணும். அதை தான் நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்லிக்க வரோம். சரிங்களா? அனைவருமே வந்து கடலில் குளிக்கும் போதும் சரி, இல்லை வேறு எதனா சுற்றுலா பிளேஸுக்கு ஏரிக்கோ சம்திங் அது வேறு எதனா போனாலும் பாதுகாப்பாக இருக்கணும். ஓகேங்களா? பாதுகாப்பாக சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பொங்கல் திருநாளை அனைவருமே மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறோம். ஓகேங்களா? அதே டைமில் வந்து சேஃப்டி, பாதுகாப்பு, திருப்பி திருப்பி அதை சொல்ல, சேஃப்டியும் பாதுகாப்பும் முக்கியம். நன்றி. ஜெய்ஹிந்த்.